Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எரேமியா 29:11. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நமக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களை நம்மீது நினைவாய் இருந்து நமக்கு தர வல்லவராய் இருக்கின்றார். ஆம், ஒருவேளை நாம் எதிர்பார்க்கின்ற எல்லா முடிவுகளையும் கர்த்தர் முன்கூட்டியே அறிந்து அவைகளை நமக்கு தர வேண்டும் என்று நம் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிந்திருக்கின்றார். நாம் அவரை நினைக்கிறோமோ இல்லையோ, கர்த்தர் நம்மை நினைவு கூறுகின்றார். ஆம், சங்கீதம் 115:12 படி கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை நினைவு கூறுகிறார் என்றால் நம்மை ஆசீர்வதிக்கவும் அவர் சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை நாம் என்றென்றும் சார்ந்து வாழும் பொழுது அவர் நம்மீது நினைவாகவே இருக்கின்றார். நமக்கு உதவி செய்ய இறங்கி வருகின்றார். நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகின்றார். எனவே பிற மதத்தினர் மத்தியிலே, பிற மக்கள் மத்தியிலே நம்மை உயர்த்தி அவருடைய சாட்சிகளாக நம்மை நிறுத்தி வைக்க விரும்புகின்றார். அப்படிப்பட்ட சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் பேரில் நினைவாய் இருப்பதற்காய் நன்றி அப்பா. அது மட்டுமல்ல, நாங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை எங்களுக்கு நீர் தருகிறீர் என்ற விசுவாசத்தோடு உமையே சார்ந்து வாழ்கிறோம். அப்படிப்பட்ட கிருபைகளை எங்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு அவரவர் இருதயத்தின் விருப்பங்களை உம்மிடம் சொல்லும் பொழுது நீர் கர்த்தாவே அவைகளை கேட்டு அவரவர்களுக்கு விசுவாசத்தின் அளவின்படியே அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தகுதிப்படுத்தும் கர்த்தாவே, உம்மீது நாங்கள் எப்பொழுதும் நினைவாய் இருக்கவும் உம்மையே சார்ந்து வாழவும் எங்களுக்கு கிருபை தாரும். நீர் எங்கள் பேரில் நினைவாய் இருப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் எங்களையும் எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். உமது தயவுள்ள சித்தத்தை எங்கள் வாழ்விலே நீர் செய்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.